பசித்தவருக்கு உணவளித்தல். பசியின் கொடுமை என்னங்கிறது நாம் இந்த காசாவிலலாம் பார்த்தா தெரியும். நம்ம மண்ணை அள்ளி திங்கிறான். மண்ணில் வந்து அந்த சோறு அப்படியே கீழே கொட்டி கிடக்குது, அந்த மண்ணோட ப கலந்துருச்சு. இருந்தாலும் அந்த மண்ணெல்லாம் தட்டி விட்டுட்டு அந்த சோத்தை எடுத்து சாப்பிட்றத பார்க்கும்போது நம்ம கண்கள்லாம் கலங்குது. அப்போது ஒரு மனிதனுக்கு உணவு எவ்வளோ முக்கியங்கிறது நம்ம தெரியுது. ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் இந்த எல்லா உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். பசி மட்டும் ஒருத்தனுக்கு இல்லைன்னு வச்சுங்களேன், அவன் பாட்டுக்கு பேசாமல் இருந்து உழைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு ம ஒரு மரத்து அடியில் இருந்து அப்படியே தூங்கிட்டு அப்படியே போயிடுவான். அந்த பசியின் கொடுமை அறிந்ததுனால தான் இது மாதிரி செல்வந்தர்கள் ஆங்காங்கே வந்து சாப்பாடு இலவசமாக கொடுக்குறாங்க பாருங்கள். அங்கே வந்து மதம் பார்க்கப்படுவதில்லை. வாங்கக்கூடிய கொடுக்கக்கூடியவரும் மதம் பார்க்கல, வாங்கக்கூடியவரும் மதம் பார்க்கல. ஆனால் ஒரு சில இடங்களில் நம்ம முன்னாடி பார்த்தோம், ஜெய் ஸ்ரீராம் சொன்னால் தான் உனக்கு சாப்பாடு போடுவேன், முஸ்லீம் புர்ஹா போட்டுட்டு வந்தால் உனக்கு சாப்பாடு தர மாட்டேன் அப்படின்ட்டு அந்த ஐயர் சொன்னதை நம்ம பார்த்தோம். ஆனால் இங்கே பாருங்கள், எப்படிப்பட்ட மனசு, தயால மனசு. யார் வேணாலும் வரலாம், வந்து சாப்பிட்டு போகலாம், இலவசமாக வாங்கிட்டு போகலாம். அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க பாருங்கள்.